என் அன்னையையும் என் மண்ணையும் நிர்வாணமாக்கி அலையவிட்ட நாட்கள் இவை.
நீ தந்த துயரம் மலையனில் அவமானம் கடலளவு.
இன்னமும் என் கனவு போல விரிந்திருக்கிறது இந்த கடல்.
குருதி பெருகி பீரிட்டு வழிந்த அந்த நாட்களின் வீச்சம் இன்னும் மிச்சம் இருக்கின்றது இந்த காற்றில்.
ஒவ்வொன்றாய் இழந்து போன அந்த ஆத்மாக்களின் அருகில் தான் இன்னமும் நின்று கொண்டிருக்கிறோம் நாம்.
எரிந்து போன அந்த யுகத்தின் சிதைமேட்டில் நின்றபடியேதான் நினைவு கூர்கிறோம் அவர்களை.
மடியில் கிடந்திரஞ்சிய அந்த குரல்களை இன்னமும் கடந்து வர இயலவில்லை எவராலும்.
எல்லாவற்றுக்கும் அப்பால் எதுவுமே இல்லையென்றான வாழ்வை வாழ சபிக்கப்பட்டவர்கள் நாம்.
புதைத்த இடத்திலும் தொலைத்த இடத்திலுமே இன்னமும் கிடந்துழல்கிறது மனம்.
அந்த நாட்களின் திரளை எங்குமே பாட முடியாத அந்த பாடலை தலை பிள்ளைகளின் குருதியால் எழுதிய அந்த வீர வரலாற்றை இறுதியாக இந்த கடற்கரை மண்ணில் தான் குழி தோண்டி புதைத்து விட்டு புறப்பட்டோம்.
மேலே வானும் கீழே நிலமும் நெருப்பாயிருந்த அந்நாட்களில் நனைக்கவில்லை பெய்த மழையும் தீண்டவில்லை எந்த தென்றல்.
ஊனும் சதையும் உருகி வழிய நாயும் தீண்டா பிண்டமென கிடந்தோம் வழிநெடுக.
வரலாறு எம்மை கைவிட்ட கடைசி நொடியிலும் காலாற முடியாது சுமந்து கொண்டு அலைந்தோம் ராஜகனவை.
காடு எம்மை காத்தது, கடல் எம்மை கைவிட்டது. ஒரு ராஜ்யமே இந்த கடலின் விளிம்பில் தான் குடங்கி படுத்து கிடந்தது.
காற்றே அற்ற அந்த நாட்களில் கந்தகம் மட்டுமே மூக்கில் மணந்தது. வாழ்வை மரணம் துரத்தியது.
இருந்தும் எல்லா பாதைகளும் எங்கள் காலடியிலேயே முடிந்தன.
கொலுவிருந்த ஓரினமே பழிகிடந்த நாட்கள் அவை.
ஆண்டவா, எல்லா தியாகங்களையும் இந்த கடலிலே தானே காவு கொடுத்தோம்.
புகைந்து புகைந்து கருகி எரிந்து நீறான ஒளி ததும்பிய அந்த வாழ்வை இந்த கடலில் தானே கரைத்தோம்.
இறுதியாக எல்லாவற்றுக்கும் பின்னர் எழுந்து நடந்தோம் நிர்வாணமாக. காடு எம்மை காத்தது. இருந்தும்
இன்னமும் என் கனவு போல விரிந்திருக்கிறது இந்த கடல்.